நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி பகவான் கெடு பலன்களை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் சொல்லியிருப்பார். கண்டிப்பாக நீங்கள் அதையும் சேர்த்து பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து தான் இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நல்ல நிலையிலிருந்து நல்ல பலனை கொடுக்கும் பட்சத்தில் தயவு செஞ்சு நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணாதீங்க. அதையும் நான் பகிரங்கமாக தான் சொல்கிறேன். ஏன்னா அது நல்ல நேரத்தில் நிலையில் இருந்ததுன்னா இது சாந்தியாவோ பிரீத்தியாவோ ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து நற்பலன்களை கொடுக்காது. நான் சொல்கிறத அதை புரிஞ்சுக்கணும். ஒருவேளை கெடு பலன்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி நீங்களாக வந்து ஒரு பேசிக்கான நாலேஜை வச்சுட்டு இந்த அஸ்ட்ராலஜி டெசிஷன்ஸ் எடுக்காதீங்க. ஒவ்வொரு துறையில் எப்படி ஒவ்வொருத்தங்களுக்கு சில நாலேஜ் இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் நீங்கள் பார்த்துக்கிறது தான் நன்மை. ஒருவேளை எங்களையும் தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கனாலும் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து சந்திக்கலாம். முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் மூலமாகவும் சந்திக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணிவிட்டு உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போது இது நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டு விஷயம் இதில் செய்யணும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எந்த பாவங்களில் சனீஸ்வர பகவான் இப்போ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கடக வீட்டில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ கடக வீட்டில் இருந்தால் கடக கடகத்துக்குள்ள நாள் என்ன? திங்கக்கிழமை. அப்போ அந்த கடகத்தோட நாளில் திங்கக்கிழமை கார்த்தால ஆறு டு ஏழு இந்த பரிகாரத்தை பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டர்காய்ஸ் கலரில், டர்காய்ஸ்னால் ப்ளூவும் க்ரீனும் கலந்த ஒரு கலர், நீங்கள் இன்டர்நெட்டை போட்டு பாருங்கள். இல்லை எனக்கு அந்த கலரே வாயில் வரலைங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கரு நீல துணி எடுத்துக்கலாம். கரு நீல துணி, இது ஒரிஜினல் துணியாக இருக்கிறது, நல்ல துணியாக புது துணியாக இருக்கிறது விசேஷம். அப்போ நீங்கள் அந்த துணியில் என்ன பண்ணுங்க அப்படின்னா எள்ளு எடுத்துக்கணும். கருப்பு எள்ளு தான் எடுத்துக்கணும். இந்த கருப்பு எள்ளை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா நல்ல தலையை இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் சுற்றிக்கணும். சுற்றிட்டு அந்த that is like கரு நீல துணியில் போட்டு நல்லா கட்டி சுவாமிக்கிட்ட அதை வச்சிடணும். இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கணும். அந்த பிளேட் வந்து பிளாஸ்டிக் பிளேட்டாக இருக்கக்கூடாது, அது வந்து இரும்பு பிளேட்டாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த இரும்பு பிளேட்டை எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி ஒரு புடி எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்துகிட்டு தலையை இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் சுற்றிட்டு இதை வந்து அந்த பிளேட்டில், இரும்பு பிளேட்டில் இருந்தால் இரும்பு பிளேட்டில் போட்டுடணும். இரும்புன்னு சொன்னால் மேக்னெட் வச்சா ஒட்டணும், அந்த மாதிரி பிளேட்.
அதை நீங்கள் வச்சுட்டு அதை என்ன பண்ணுங்கன்னா நல்லா பரப்பிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா ஒரு நாலு வெல்லமோ இல்லை எட்டு வெல்லமோ எடுத்து தலையை திருப்பியும் அதையும் இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் சுற்றிட்டு இதை வந்து ஒவ்வொரு மூலையில் வைக்கணும். எட்டு வெல்லம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு திக்கில் வைக்கணும். நாலு வெல்லம்னா நாலு திசையில் வைக்கணும். இதை ஒன்றே நீங்கள் வாஸ்துன்னு நினச்சிக்கக்கூடாது. அப்போது இதை பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இதை பண்ணி முடித்தது கையோட இப்போ நீங்கள் மனசார யாரை நினச்சிக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானை நினச்சிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் மனசார சனி ஈஸ்வர பகவானை மனசார நினச்சிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சனீஸ்வர பகவானோட மந்திரங்களை சொல்லலாம். இந்த மந்திரங்களை சொல்லி முடித்த கையோடு நீங்கள் யாரை ஃபஸ்ட்டு கும்பிடணும்னா, நீங்கள் ஒருவேளை வைணவத்தை நம்பக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆஞ்சநேய சுவாமியை மனசார கும்பிட்டுக்கணும். சைவத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கால பைரவரை மனதார நினச்சிக்கணும். ஒருவேளை அடியேன் போல் சைவமும் வைணவமும் ஒன்றுன்னு நம்பக்கூடியவராக இருந்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் மனசார நம்பிக்கலாம். நம்பிட்டு நீங்கள் மனசார நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இந்த வழிபாடுகளை செஞ்சு முடிச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு வெந்நீர் எடுத்து இந்த எள்ளையும் அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய வெல்லத்தையும் சேர்த்து அந்த வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டு கரைச்சிடணும். கரைச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னா நீர்நிலைகளில் இதை கொண்டு போய் மண்ணிலலாம் போடக்கூடாது நண்பர்களே. குறிப்பாக உங்கள் வீட்டில் போடவே கூடாது. நீங்கள் ஒரு நீர்நிலைகள் இருந்தால் அந்த நீர்நிலை என்னவாக இருக்கக்கூடாதுன்னா சாக்கடையாக இருக்கக்கூடாது, அழுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, சரிங்களா? அது கடலாக இருக்கலாம், சுத்தமாக இருக்கக்கூடிய குளமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓடுற ஆறாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இதை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை போய் கொட்டிடணும். அதே போல் இந்த முடிச்சை நீங்கள் போட்டு வச்சுருக்கக்கூடிய முடிச்சு வந்து ஒம்பது வாரங்கள் வச்சுருக்கணும். இந்த ஒம்பது வாரங்கள் கழித்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி தொடர்ந்து அந்தந்த வாரங்களில் நீங்கள் செய்யணும். அதாவது இப்போ நீங்கள் நம்ம என்ன பண்ணோமோ இதே மாதிரி விஷயங்கள் இருக்கிற வரைக்கும் அந்த முடிச்சு மட்டும் அங்கேயே இருக்கணும். இந்த ஒம்பது வாரம் கழித்ததுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் எப்படி இந்த நீரில் கொண்டு போய் போட்டிங்களோ இதே மாதிரி இந்த முடிச்சையும் கொண்டு போய் போட்டுறணும். இதனால் உங்களுக்கு என்ன பலன் வரும்? இந்த ஒம்பது வாரங்கள் நீங்கள் செய்யும் பொழுதே இதோட சேஞ்சை வந்து நீங்கள் விஷுவலாக பார்ப்பீங்க, இதோட பவரை நீங்கள் உணர முடியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதே மாதிரி இது எப்போ இந்த ஆரம்பிக்கிறீங்களோ எப்போ முடிக்கிறீங்களோ அந்த ஒம்பது வாரத்துக்குள்ளே என் அன்பார்ந்த சகோதரிகளே, நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் செய்கிறீங்க, இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை நீங்கள் எந்த நாளில் சூஸ் பண்ணுறீங்களோ, ஏன்னா முன்னாடி ஜாதகத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த நாளில் நீங்கள் செய்யும் பொழுது அது அஞ்சு நாள், அதான் மந்த்லி சைக்கிளில் அஞ்சு நாளில் ஏதாவது ஒரு நாள் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு இதை செஞ்சிடாதீங்க, இது நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுத்துரும். அதனால் அந்த அந்த வாரத்தை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் உணரலாம். இது எத்தனை நாள் இந்த பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒம்பது வாரமும் உங்களை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். இது இல்லாமல் இந்த ஒம்பது வாரம் முடித்ததுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இந்த தாந்திரிக பூஜை செய்வது மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் உணர முடியும் அன்பர்களே. இதோடு சேர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பானலிங்க பூஜை நீங்கள் செய்வீங்க சிவனை நம்பி நிறைய பூஜைகள் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, அபிஷேக ஆராதனைகள் பண்ணுவீங்கன்னா தாராளமாக எங்ககிட்ட இலவசமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டதுன்னா தாராளமாக இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பானலிங்கத்துக்கு சொன்ன மாதிரி தான் நீங்கள் நேரடியாக வந்தும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சூரியன், சந்திரன், அதே மாதிரி செவ்வாய், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன், அதே மாதிரி வியாழன், அதே மாதிரி சுக்கிரன், அதே மாதிரி இப்போ சனீஸ்வர பகவான், இதே மாதிரி எல்லா எபிசோட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு யூடியூப்பில் டைப் பண்ணிங்கனாலே புதுயுகம் டிவியோட நம்மளோட ஷோ வந்து நின்றும். அதில் போய் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்கள் வீட்டில் சூரியன்லேருந்து நம்ம சனீஸ்வர பகவான் வரைக்கும் எந்த கிரகங்கள்னால உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு ஜாதகப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக உணரலாம்ங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.